ஐயோ ஐயோ,
என்னடா என்ன ஆ
நவீனா, ஆமா, அந்த பொண்ணிய சும்மா இது நிக்குது.
அந்த பொண்ணு துக்கத்துல இருக்குதுடா. ஏன்டா இதுங்குது? ஏன்டா பொண்ணு துக்கத்துல இருக்குதுடா குழந்தை.
ஏன்டா இந்த ஆக்காரத்துக்கு வலிக்குது? அந்த பொண்ணிய சும்மா. ஏய், எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ வாங்க போற எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன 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 என்னடா? ஆ என்ன இது?
ஏண்டா இந்த பொண்ணு ஏன் இது வாயுதே? இது வாயா, இந்த பொண்ணு ஏதோ கஷ்டங்குது.
என்ன
ஏன் தெரியுமா?
என்ன?
இந்த பொண்ணுக்கு முன்னாடியே வேறைய ஒன்னையும் வச்சிருந்துக்குது.
ஆ
அவன் விட்டு ஓத்துக்கிறான்.
ஆ
ஆனா அந்த பொண்ணு அழுகுது, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
உம்மால ஒரே அடிதான்.
ஏடா
குழந்தைய அரண்மனையில கிளி வளர்க்குற மாதிரி நல்லா பாசமா வளர்த்தா ஏதோ குழந்தைய ஏமாத்திட்டு போட்டான். அதான் குழந்தை ஐதுக்குன்ற. உம்மால ஒரே அடிதான் உண்டு.
ஏண்டா நம்ம வந்து ஒரு நாள் நீ வச்சிருந்தேன்னா
என்னடா என்ன? ஏய் யார பார்த்து வச்சு குழந்தை வளர்த்த குழந்தைய வளர்த்துன நான், நீ வேற என்ன தாய கறக்குற?
இல்ல, அப்படி அப்படி போக மாட்டேன். ஒரு நாள் மூஞ்சி வாழ்த்தியா?
ஏய் கை இருக்காதடா.
சரியா, அந்த பொண்ண இல்ல லேசா இன்னும் கொஞ்சம் தூக்க சொல்லு.
ஆ ஆ ஒரே அடிதான்.
என்னடா
உனக்கு போனா போதுன்னு பொண்ணு கூட அதிகம். பொண்ணு துணி தூக்க சொல்றேன்.
நீ தப்பாவே நினைக்காதா.
இங்க என்னன்னா
நானே கையும் காலும் மொந்தியும் மோதமா கிடக்குறேன்.
ஆ
ஒரு வேளை அந்த பொண்ணுக்கு எந்த மாதிரி ஆனை காலு பூனை காலா இருந்தா நான் எது கட்டிக்கிட்டேன்?
ஓ அதானா?
காலை பார்க்கணும்.
ஆ ஐயா மணப்பெண் கால் பார்க்கணுமா?
ஏ மயாத்திரி, உன் பாதத்தை பார்க்க வேண்டுமா மணமகன்?
என்னடா
எனக்கு லக்கி பிரைஸ், எனக்கு லக்கி பிரைஸ்.
என்னது லக்கி பிரைஸா? ஏன்டா பையா?
பொண்ணு கால நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது.
ஆ நல்லாதான் இருக்குது. அதுக்கு என்ன புரியுதா? வேலை முடிக்கிறியா?
கல்யாணத்துக்கு தயார் தயார்.
ஆ தயார் தானா? நான் தப்பே வந்து
ஏ வாடா, ஏ வாடா,
பையா ஐயா ஐயா என்னடா
ஏ நவீனா, எங்க சாவுக்கா போற?
என்னது?
சாவுக்கா போற?
ஏண்டா?
இல்ல மொத்த மாரியாத வந்துக்கிட்டே ஒரு வேளை சாவு தான் நான் போதேன்னு நினைச்சேன்.
ஆ ஒத்த மாலிடாம சாவு போறாங்க தான். ஏன் கோயிலுக்கு போனா ஒரு மாலை எடுத்து போக மாட்டாங்களா?
ஒரு மாதிரி
ஒரே அடிதான்.
நீ என்ன சும்மா சும்மா இந்த மாத்தினாங்களா? எனக்கு கல்யாணம் பண்ண ஒண்ணு வேணாம், சோறு வேணாம், போற போற போற.
ஏய் வேண்டாம் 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 வேணாம் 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 எர்றா வாடா டென்ஷன்
கூட்டம் வந்து ரொம்ப மாத்தினே நீ.
டென்ஷன் வாங்கடா. ஆ என்னது?
சரி என்னப்பா இப்ப என்ன பண்ண?
மாலைப்புறா மாலைப்புறா போறா மாலையா போறா மாலையா.
ஆ பூச்சிட்டேன் போ போ.
ஏய் மாலை எடுத்து கைத்துல ஒழுங்கா போடுற. ஏன்டா ஏன் கா கறக்குற?
கைத்துல போடணுமா? அப்படி தெளிவா சொல்லண்டா. என்ன அப்படி தெளிவா சொல்லணும்.
ஏய்
என்ன சூப்பரா போட்டான் பாருடா கைத்துல மாலையா.
அடவு மூஞ்சில.
என்ன என் என் மூஞ்சிக்கு என்ன என்ன?
ஏய் ஏன்
ஏய் நீ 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 தானே சொன்ன, எங்க போன? நீ தான் சொன்ன
கயித்துல போடனா அந்த அம்மா கயித்துல போடுற, ஏன் கயித்துல போடக்கூடாதுடா?
அங்க போடணுமா?
ஆ டேய்.
அது தெளிவா சொல்லு, தெளிவா.
தாலி.
ஆ. டேய், டேய், டேய். டேய், நைனா.
ஆ
அது ரைட்டு. ஆனா தாலி வாங்கல.
ஆ தாலியா
வெடிக்காலமா வாங்குவாங்கடா.
டேய், யாரா? நல்ல நேரத்துல நல்ல வார்த்தை பேசி பாக்குதா? நல்ல வார்த்தை பேசுனீ.
சரி மச்சான்,
நீ என்னடா கேட்ட தாலி என்னத்துக்கு வாங்குவாங்கன்னு?
ஏ ஏய்
அது போனா போட தாலி இங்கே வச்சிருந்தேன். எந்த தாலி அந்த பாடு போல தாலியோ
ஆய்,
முதல்ல சொல்றது இல்ல. எப்பா உன் அடி மாட்டாருவா
இல்ல மேல அடிக்கணும்னா ஒரு எனக்கு உறுதியா வச்சுட்டு வேற ஒண்ணும் தெரியாது.
உன்னை.
அடே பையா, தாலி அப்ப ஓய்வியா நீ?
ஐயா அது போனா போட்டோம், உன் கையை முட்டி முடமாக்குது, தாலி கட்ட முடியாது.
ஆ ஆடா பையா, ஆமாண்டா.
நான் என்ன பண்றேன், ஒரு மூணு முச்சு போட்டு உன்கிட்ட குத்துறேன்.
ம் ஆ ஆ ம் ஆ ஆடா பையா, உனக்கு வந்து நல்ல மனசுடா.
என்ன பண்ற, அடே எட்டு போய் அம்மா கைத்துல மாட்டிருந்தா நான் நல்ல மனுஷனா.
எனக்கு கையங்கால மொண்டி மோதமாகுன்னு நீ மூணு முச்சி குத்து குத்துற என்கிட்ட.
ஆ போட்டு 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 கொடுக்குறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ
போட்டியா போட்டியா அப்படி என்ன பண்ண, உன் கையால அப்படியே போயா என் மொண்டாட்டிக்கு கைத்துல மாத்தி அப்படியே நீ கூட்டு போறியா?
நான் கொடுக்குறேன்.
உன் மொண்டாட்டி உனக்கு என்கிட்ட ஊத்து போறான். அட உன தேவையா பையா, உன் தாலி கட்டுறது முச்சு போட்டு. ஏ போடா அந்த தாலியை போடா, போடா போடா மூஞ்ச அவனு. ஏ போடா, ஏ போடா காடி.
ஏடா
ஆய், என்ன பண்ண போற?
தாலி கட்ட போறேன் என் பொண்டாட்டிக்கு.
என்னது?
என் பொண்டாட்டிக்கு தாலி கட்ட போறேன்.
மேளமோ தாளமோ முழங்கவே கூடாது.
என்னது?
எத்தனை ஓடி போய் விளையாடும்.
ஏ நைனா, ஏ நைனா, ஏ நைனா, ஆமா, இந்த கல்யாணத்துக்கு இந்த மாலை பிபிலாம் கிடையாதா?
என்னடா என்ன? ஆ ஆ ஓலை பிபியா?
ஆ ஏதோ ஒண்ணு மாலை பிபிலாம் இல்லையா?
ஏய் தமிழ் நாக சொல்றா. ஆ இல்லடா,
அட மாலை பிபி வைக்கிறதுக்கு மாதிரி உங்ககிட்ட வக்கு இல்ல
எங்களை பார்த்தா பக்கத்து பசங்க மாதிரி இருக்குது.
அப்படின்னு
உனக்கு கால் உள்ள போடுங்க, தாலி கட்டி கம்முன்னு போடுவாங்க.
இல்ல. அந்த அளவுக்கு வேணும்னா என்கிட்ட வட்டி கேளுங்களா, நான் தரேன்.
வட்டியா? எப்பா போன வாரம் வாங்கின ஐநூறு ரூபா வட்டி.
ஏய், ஏர்ல கட்டிக்கிற வீட்டுக்கே எவன் இடிச்சுட்டு போவான்னு தெரியல.
அப்ப தாலி கட்டுதா?
கட்டு கட்டு பிபி கேளுதுடா,
ஏய் மோத பிபி இல்ல. ஏய் ஐயா பாதா, இப்ப தாலி எப்படி கட்டுன்னு
கையெல்லாம் கட்டுவாங்க. ஐடா
இந்த காமெடி கேட்டாங்களா? கதை வந்தாலும் காமெடி பண்ணிக்கிறீங்க, ஐயா திட்டு போடுவாங்க. ஐயா மாதே எல்லாருக்கும் வணக்கம்.
ஆஹா தலைவர் ஓட்டி நிக்கிறாரா?
இன்னாரு அம்மா மாதே எல்லாருக்கும் வணக்கம்.
இப்ப செருப்பு தூக்கி போட போறாங்க அங்கிட்டு.
தம்பி மாதே எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் வந்து தாலி கட்ட போறேன். நீங்க என்ன பண்ணுங்க, ஜோரா உடம்பு நல்லா கை தட்டுங்க. அந்த கை தட்டிலே என் மாய்க்கு நான் தாலி கட்டிடுறேன். எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, அந்த கை தட்டுங்க, தாலி கட்டுங்க. ஏய், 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 தாலி கட்டியாச்சு.
தாலி கட்டியா?
அப்பா, நீங்கள் உரைத்த பிரகாரமே தின மணவாளனை திருமணம் செய்து கொண்டேன் அப்பா. நீங்கள் பெற்றெடுத்த மகளை வாழ்த்துங்கள் அப்பா, வாழ்த்துங்கள் அப்பா.
வாழ்த்தா? ஆமா, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இப்ப எங்க போறா?
கணவன் வீட்டிற்கு செல்கின்றேன் அப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
சரி வா.
அப்படி அகட்டும் அப்பா.
மகேஸ்வரன்
அப்பா
பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்ல போகின்றார்.
உண்மைதான் அப்பா.
ஏண்டியா இந்த பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போறியே, நீ அணிந்திருக்கின்றாய ஆடை ஆபரணம் யாரடி சொந்தம்?
அப்பா எனக்கு சொந்தமானது
எனக்கு தானே. எல்லாத்தையும் கைட்டு வச்சுட்டு போடி.
எனது.
கைட்டு கைட்டு.
அப்பா அப்பா அப்பா, என் உள்ளத்தில் கோவில் கட்டி உன்னை வைத்திருந்தேன் அப்பா.
என் உள்ளத்திலே
கைட்டு பட்டுகை தோயா.
நான் கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
என் உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை வைத்திருந்தேன் நான்.
உள்ளத்திலே நான் கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
உண்மையறிந்த தலைவன் என்று உன்னை நினைத்திருந்தேன், உன்னை நினைத்திருந்தேன்.
கைட்டு பட்டுகை.
உண்மையறிந்த தலைவன் என்று உன்னையே நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
உண்மையறிந்த தலைவன் என்று உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன். இதயமற்ற மனிதனாக நீ மாறிவிட்டாய், நீ
என் உள்ளத்திலே நான் கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
பாரறிய உன் புகழை நானும் போற்றிடத்தி, நானும் போற்றிடத்தி.
பாரறிய உன் புகழை நானும் போற்றினி, நானும் போற்றினி.
வேணாமப்பா. பாரறிந்த உன் புகழை நானும் போற்றினேன், நானும் போற்றினேன். ஈசன்யமற்ற மனிதனாக
என் உள்ளத்திலே நான் கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
மகேஸ்வரா
உங்களுக்கு சொந்தமான அனைத்து பொருட்களையும் நான் கொடுத்து விட்டேன் அப்பா. இப்பொழுது நான் கணவன் வீட்டுக்கு செல்லலாமா?
எங்க
என் கணவன் வீட்டுக்கு செல்கின்றேன் அப்பா. அப்படியாகட்டும்.
அது விடுஞ்சா
அனைத்துமே கொடுத்து விட்டேன் அப்பா, அனைத்துமே கொடுத்து விட்டேன்.
எல்லாம் வந்துருச்சா? என்ன இருக்குதுரே?
இருக்கின்றதா?
என்ன இருக்குது?
உண்மை
நீ சூழ இருக்கின்றாய் நெற்றிலே திலகம் எவனுடைய சொந்தம்?
அப்பா.
இந்த பைரவனுக்கு சொந்தம்.
அது மட்டுமா? உன் சிரசில் இருக்கின்றதே வண்ண மலர் யார் தோட்டத்தில் பூத்தது? இந்த பைரவன் தோட்டத்தில் பூத்தது.
வேணாமப்பா,
அணிந்திருக்கின்றாய பட்டாடை, இந்த பட்டாடை யாருக்கு சொந்தம்?
வேணாமப்பா.
எனக்கு சொந்தம். எல்லாத்தையும் கொடை
என்ன பொறுத்தளவுக்கு என் பொண்ணு எப்பயோ செத்து போயிட்டான்.
பிறந்த பொண்ணு செத்தா
முன்னாடி வரும் பிறந்து விட்டு கோடி
அப்பா, உண்மைதான் அப்பா.
எடுத்துக்கணும் ஓடி.
ராணி
இறைவா, இறைவா, இறைவா,
ராணி
இவா ஆண்டவா.
மகேந்திரி, இந்த நாட்டை விட்டு செல்ல போகின்றாய்.
அப்பா உண்மைதானப்பா?
கடைசியாக ஆசை ஏதாவது இருக்கும் அல்லவா?
அப்பா, எனக்கு கடைசி ஆசை ஒன்றே ஒன்றுதான் இருக்கின்றது. நான் தாகமெல்லாம் தகுந்து விட்டதப்பா. அதனால் உங்கள் கரத்தினால் நான் குடிப்பதற்கு ஒரு சிறு குடி குடிநீர் தாருங்கள் அப்பா.
யாராங்க? ஏய், கொடுப்பவன் என் நாட்டு அரசன்.
உண்மைதானப்பா?
வாங்கி கொடுக்குறோம் பிச்சைக்கார தேவடியா.
அப்பா
எப்படி வரணும்? கையேந்தி வர வேண்டும்.
அப்படியே வருகின்றேன்.
அதோ தண்ணி, அதோ தா, அதோ தா, அதோ
என் உலகில் வருகின்ற ஒரு சொட்டு உமிழ்நீர் உனக்கு சொந்தம் கிடையாது.
தண்ணி வேணுமா? தண்ணி
அது மட்டுமா, எந்த ஒரு தந்தையும் கொடுக்காத சீர்வரிசை நான் கொடுக்க போகின்றேன். எவன் கேட்டது? பத்து வரலுக்கும் பத்து மோதிரம்.
அப்பா
பத்து வரலுக்கு பத்து மோதிரம்.
நக்கின பீர வேற.
எவனும் கொடுக்காத சீர்வரிசை நான் கொடுக்க போகின்றேன். என்னவென்று தெரிகின்றதா? என்னவென்று தெரிகின்றதா?
அப்பா
இதுதான் திருவோடு என்பார்கள். இந்த திருவோட்டை எடுத்துக்கொண்டு
இந்த தெருவை நீ ஓடு, அவன் அந்த தெருவை அவன் ஓட்டு.
வேணாமப்பா. ஆண்டவா இறைவா இறைவா, ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளாக பிறந்து பிறந்த முதலிருந்து இதுவரை என் தாய் முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. என் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என் தந்தையாகப்பட்டவர் வளர்த்து வந்தார். எதுவோ தெரியாமல் ஒரு சிறிய தவறினை செய்ததற்காக எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஆண்டவா ஆண்டவா, நான் யாருக்கு என்ன துரோகத்தை செய்தேன் ஆண்டவா? இப்பொழுது வீதி வீதியாக பிச்செடுக்கும் நிலைமை எனக்கு ஏற்பட்டு விட்டது. ஆண்டவா இறைவா இறைவா.
கடவுளே கடவுளே உனக்குமா புரியல. கடவுளே கடவுளே உனக்குமா புரியல. நல்ல உள்ளம் துயரிலே நழுவி போவது குறையிலே. கடவுளே கடவுளே உனக்குமா புரியல.
எனக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட வேண்டும் அத்தான்? பார்த்தீர்கள், சின்ன சிறு வயதிலிருந்து இந்த வீதியிலேயே விளையாடி கொண்டிருப்பேனே. இப்பொழுது என் கரத்திலே திருவோடை கொடுத்து திருவோரமோடு சொல்லி விட்டார் என் தந்தையாக
கருணை செய்ய நீ இருந்தும் கவலை ஏனோ தெரியல. கருணை செய்ய நீ இருந்தும் கவலை ஏனோ தெரியல.
ஆண்டவா
கல்லின் வடிவாய் இருப்பதாலே கவலை உனக்கு புரியல, கவலை உனக்கு புரியல. கடவுளே கடவுளே உனக்குமா புரியல.
ஆண்டவா இறைவா இறைவா, என்னை பெற்றெடுத்து என் தாய் இருந்திருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டு இருக்குமா? ஒரு பெண்ணை காப்பாற்றிய காரணத்தினால் என் தந்தையாகப்பட்டவர் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுத்தி விட்டாரே. ஆண்டவா இறைவா,
நல்லோர் வாழ்வில் துன்பம் என்றால் தர்ம தாயும் அல்லவா? நல்லோர் வாழ்வில் துன்பம் என்றால் தர்ம தாயும் அல்லவா? எல்லாம் அல்ல இறைவா உனக்கு இதையும் எடுத்து சொல்லவா, இதையும் எடுத்து சொல்லவா? கடவுளே கடவுளே உனக்குமா புரியல, உனக்குமா புரியல, உனக்குமா புரியல.
ஆண்டவா இறைவா இறைவா இறைவா, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலைமையாக ஏற்பட வேண்டும் ஆண்டவா?
மகேஸ்வரி, மகேஸ்வரி, கண்கலங்க வேண்டாம் மகேஸ்வரி. என்ன இது, நம்முடைய தந்தையாகப்பட்டவர் இப்பேற்பட்ட கொடிய நோய் பிடித்தவனுக்கு திருமணம் செய்து விட்டு வைத்து விட்டாரே என்று தானே மனம் வருத்தப்படுகின்றாய். மகேஸ்வரி, கண் கலங்க வேண்டாம் மகேஸ்வரி. மகேஸ்வரி, நடந்தது திருமணமே கிடையாது. ஆகையினால் நாம் கட்டிய மாங்கல்யத்தை அது கயிற்று என் கரத்திலே கொடுத்து விட்டு நீ யாரையாவது திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக மகேஸ்வரி, சந்தோஷமாக.
ஐயா ஆண்டவா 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 இறைவா ஆண்டவா, இப்படி ஒரு வார்த்தை இப்பொழுது உரைக்கின்றீர்களே இறைவா. அத்தா, எனக்கு யார் இருக்கின்றார்? எனக்கு யாருமே கிடையாது. என் தாயாகப்பட்டவர் நான் என்னை பெற்றெடுத்து விட்டு தன் முகம் பார்க்காத முன்பதாகவே இருந்து விட்டாரே. என் உடன் பிறந்த ஒரே ஒரு அண்ணன் இருந்தார், அவரும் இருந்து விட்டார். என்னை பெற்றெடுத்து மார் மீதும் தோள் மீதும் எடுத்து வளர்த்து என் தந்தையாகப்பட்டவரோ என்னை திருமணம் செய்துவிட்டு சென்று விட்டார். எனக்கென்று இருப்பவர் நீங்கள் ஒருவர் மட்டும் தானே. உங்களை விட்டால் நான் என்ன செய்வேன் அத்தான்?
மகேஸ்வரி, கவலைப்பட வேண்டாம் மகேஸ்வரி.
அத்தான், நானே எனக்கு பகையானி, நாடகத்தில் நான் துணையானி, தேனி
தேனே உனக்கது புரியாது, அந்த தெய்வ பராமல் விளங்காது.
விதியும் மதியும் ஏதம்மா,
விதியும் மதியும் ஏனம்மா, அதன் விளக்கம் நான் தான் பாரம்மா.
விதியும் மதியும் ஏதம்மா, அதன் விளக்கம் நான் தான் பாரம்மா. மதியில் பிறந்தவள் நீயம்மா,
என் மதியில் வந்தவள் நீ அம்மா, வழி மரத்தால் விதியம்மா.
என் மதி
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி.
பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வை மறைந்த அழகு.
பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்கு மிகவும் அழகு.
பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வை மறைந்த அழகு. மரத்தில் பிறந்த சிலையம்மா, நான் மலையில் பிறந்த சிலையம்மா, அந்த அழகில் வளர்ந்த உருவம்.
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி.
தாய்மொழி.